உங்களுக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு பலனை சொல்ல முடியும் ஆனால் நட்சத்திரம் மட்டும் தான் போது ஒருத்தருக்கு சனி தசை நடக்குது ஒருத்தருக்கு தசம் பலன்கள் மாறும் இரண்டாம் இடம் என்பது ஜாதக அடிப்படையில் சொல்லணும்னா குடும்பம் வாக்கு தனம் இந்த சனி பகவான் உட்கார்ந்து ஜென்ம நடக்கும் போது குடும்பத்தில் பிரச்சனையாகி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா சனி பகவான் சரியில்லாத இடத்துல இருந்தா உங்களுக்கு இரண்டாவது திருமணம் பண்ண வேண்டிய நிலை இருந்ததுனா கண்டிப்பா டைவர்ஸ் ஆகிடும் நம்ம கொடுத்த வக்க நம்ம காப்பாற்ற முடியாது ஃபால்ஸ் ப்ராமிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா அப்போ ஜூன் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும் பண வரவுல பிரச்சனைகள் இருக்கும் அதனால காலில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க வண்டி வாகனம் வீட்டில் ஸ்டேர் கேஸு அந்த மாதிரி இடத்துல மழை நேரத்தில் பார்த்து அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு ஏழைரை சனியில் பாத சனியினுடைய பலன்களை பார்ப்போம் கும்பராசிக்கு ஏற்கனவே ஐந்து வருடம் சனி முடிந்து விட்டது ஒரு வழியை ஐந்து வருடம் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு இப்போ கடைசி ரெண்டரை வருடம் அதாவது உங்களுக்கு இப்போ பாதசனி நடக்குது இந்த பாதசனி இந்த வருடம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பித்தது இது எது வரைக்கும் நடக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இரண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த பாதசனி நடக்கும் இந்த பதிவில் உங்களுக்கு பாதசனியினுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் கும்பராசி அனைவருக்குமே பாதசனியினுடைய பலன் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது காரணம் என்னன்னா கும்பராசியில மூணு நட்சத்திரம் இருக்கு அவிட்ட நட்சத்திரம் பாதம் ஒன்று மற்றும் இரண்டில் பிறந்தவர்களுக்கு சதய நட்சத்திரம் பாதம் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்கில் பிறந்தவர்களுக்கு பூரோட்டாதி நட்சத்திரம் பாதம் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றில் பிறந்தவர்களுக்கு உங்க எல்லாருக்குமே ராசி ஒரே ராசி தான் கும்ப ராசி தான் ராசி ஒன்னு தான் ஆனால் நட்சத்திரம் மேற அப்போ ராசியை வைத்து பாத பாதசனியின் பலனை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா சொல்ல முடியாது உங்களுக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் உங்களுக்கு பாத பாதசனியின் பலனை சொல்ல முடியும் இன்னும் விரிவா சொல்றேன் புரிதலுக்காக ஒரு எக்ஸாம்பிள் கூட எடுத்து பார்ப்போம் இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும் கும்பராசி முப்பது வயசு ஒருத்தர் இருக்கிறாரு அவருக்கு நான் பலன் சொல்லணும் ஏழரை சனி பலன் சொல்லணும் அதாவது ஏழரை சனியில் சனியினுடைய பலன் சொல்லணும் எப்படி சொல்றது கும்பராசி வயது முப்பது சதய நட்சத்திரம் அப்ப அவர் முப்பது வயசு நடக்கும்போது அவருக்கு என்ன தசை நடக்கும்னா சனி தசை நடக்கும் அதுவே இன்னொருத்தர் அவரும் கும்பராசி தான் அவருக்கும் வயது முப்பது தான் ஆனால் அவருடைய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் வயது முப்பது தான் ராசி கும்பம் தான் அவர் முப்பது வயசு நடக்கும்போது அவருக்கு என்ன தசை நடக்கும்னா புதன் தசை நடக்கும் அவருக்கு இது மூணாவது ஒருத்தர் அவரும் கும்பராசி தான் அவருக்கும் வயது முப்பது தான் ஆனா அவரு அவிட்டம் நட்சத்திரம் பிறந்திருக்கிறாரு நட்சத்திரம் மட்டும் தான் மாற்றம் ராசி கும்பம் தான் வயது முப்பது தான் இவருக்கு முப்பது வயது நடக்கும்போது என்ன தசை நடக்கும்னா குரு தசை நடக்கும் இப்ப இந்த எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கும்பராசி வயது முப்பது மூன்று பேரு ஒருத்தர் சதயம் நட்சத்திரம் ஒருத்தர் பூரட்டாதி நட்சத்திரம் ஒருத்தர் அவிட்டம் நட்சத்திரம் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு சனி தசை நடக்குது முப்பது வயது நடக்கும்போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவரு முப்பது வயது நடக்கும்போது அவருக்கு புதன் தசை நடக்குது அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் அவருக்கு முப்பது வயது வரும்போது அவருக்கு குரு தசை நடக்குது இப்போ ராசி ஒன்று வயது ஒன்று ஆனா நட்சத்திரம் மட்டும் தான் மாறுது நட்சத்திரம் மாறும் போது தசை மாறுது ஒருத்தருக்கு சனி தசை நடக்குது ஒருத்தருக்கு புதன் தசை நடக்குது ஒருத்தருக்கு குரு தசை நடக்குது இப்போ தசம் மாறினா ஏழரை சனில பாதசனுடைய பலன்கள் மாறும் சனி தசை யாருக்கு நடக்குதோ அவருக்கு ஒரு பலன் இருக்கும் குரு தசை யாருக்கு நடக்குதோ அவருக்கு ஒரு பலன் இருக்கும் புதன் தசை யாருக்கு நடக்குது அவருக்கும் ஒரு பலன் இருக்கும் இந்த மூன்று பலன்களும் ஒரே மாதிரி இருக்காது அப்போ கும்பராசிக்கு ஏழரை சனியில் பாதசனியினுடைய பலன்கள் எப்படி ஒரே மாதிரி சொல்கிறது அதனால இந்த பதிவில் உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையின் அடிப்படையில் இப்போ நடக்கக்கூடிய ஏழரை சனியில் பாதசனியினுடைய பலன்களை பார்ப்போம் இந்த வரிசையில் இருபத்தி ஒம்போது வயது முதல் நாற்பத்தி ஆறு வயது உள்ள கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு புதன் தசை நடக்குது இந்த புதன் தசையில் ஏளரசனியில் நடக்கக்கூடிய பாத சனியினுடைய பலன்களை பார்ப்போம் முதலில் உங்களுக்கு புதன் தசை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அடுத்து புதன் தசையில் பாதசனியினுடைய பலன்களை பார்ப்போம் உங்கள் ராசி கும்பராசி கும்பராசின் அதிபதியாரு சனி பகவான் உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதியாரு அதாவது புரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதியாரு குரு பகவான் இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது புதன் தசை நடக்குது அதாவது உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதியை வைத்து சொல்லும்போது அதாவது உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதியாரு குரு பகவான் குரு பகவானும் புதன் பகவானும் பகையும் கிடையாது நட்பும் கிடையாது அதனால் உங்களுக்கு புதன் தசை நல்லாயிருக்கும் ஆகா அவ்வோகோன்னு இருக்காது அதே நேரத்தில் கெடுதல் கிடையாது உங்கள் ராசியை வைத்து சொன்னோம்னா உங்கள் ராசி நதிபதியார் சனி பகவான் சனி பகவானும் புதன் பகவானும் வகை கிரகங்கள் கிடையாது நட்பு கிரகமும் கிடையாது நட்சத்திரத்தை வைத்து சொன்னாலும் ராசியை வைத்து சொன்னாலும் உங்களுக்கு புதன் தசை அனுகூலமாக தான் இருக்கும் ரொம்ப கெடுதல் இருக்காது ஆனால் இப்போ ஏழரை பாத சனி நடக்குது இந்த சனி நடக்கிற வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும் என்ன மாதிரியான சிரமங்கள் இருக்குங்கிறத இப்போ பார்ப்போம் சனி பகவான் இப்போ மீன ராசியில் இருக்கிறாரு உங்கள் ராசி கும்பராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு இரண்டாம் இடம் என்பது ஜாதக அடிப்படையில் சொல்லணும்னா குடும்பம் வாக்கு தனம் இந்த மூணுலேயும் சனி பகவான் உட்காந்துருக்கிறார் இந்த பாத சனியில் குடும்ப பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும் ஜென்ம சனியில் ஏற்கனவே குடும்பத்தில் கஷ்டப்பட்டுருப்போம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்கில் சண்டை வந்திருக்கும் அடிதடியாக இருக்கும் பஞ்சாயத்து இருந்திருக்கும் கோர்ட்டு கேஸ் ஒம்பு வழக்கு இருந்துருந்துருக்கும் எல்லாருக்கும் கிடையாது உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு பிரச்சனை இருந்திருந்துருக்கும் இன்கேஸ் சனி நடக்கும்போது குடும்பத்தில் பிரச்சனையாகி டைவர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல இடத்துல இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் இரண்டாவது கல்யாணம் அப்படிங்கிற நிலை இல்லைன்னா கண்டிப்பாக முதல் கல்யாணம் தான் உங்களுக்கு பெர்மனென்ட்டு கோர்ட்டு கேஸ் இருந்தால் கூட கண்டிப்பாக டைவர்ஸெலாம் ஆகாது திரும்ப சரியாகி இந்த பாத சனி முடிகிற நேரத்தில் ஹஸ்பண்ட் ஒன் வைஃப் சேர்ந்து வாழ்விங்க குடும்பத்தில் பிரிஞ்சவங்களாம் உன்னாயிடுவீங்க குடும்பம் உண்ணாயிடும் குடும்பத்தில் நிம்மதி வந்துடும் ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியில்லாத இடத்துல இருந்தால் உங்களுக்கு இரண்டாவது திருமணம் பண்ண வேண்டிய நிலை இருந்ததுனால் கண்டிப்பாக டைவர்ஸ் ஆகிடும் இந்த பாத சனியிலே இரண்டாவது கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கலாம் அதனால் உங்கள் ஜாதகத்தில் இரண்டாவது கல்யாணம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க இருந்ததுன்னா அதாவது இரண்டாவது கல்யாணம் பண்ணக்கூடிய நிலை இருந்ததுன்னா முதல் கல்யாணத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா திருப்தி இல்லைன்னா கூட்டு கேஸு அந்த மாதிரி இருந்ததுன்னா அது போக்கில் விட்டுருங்க ஆனால் ஐட்டு போட்டும் ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இரண்டாவது கல்யாணம் ஆகிடும் இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கோங்க இந்த ஏழரை சனி பாத சனியை தாண்டினதுக்கப்புறம் அப்புறம் உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும் இரண்டாவது கல்யாணம் நல்லாயிருக்கும் அதே மாதிரி தனம் தனம்னா பணம் பற்றாக்குறை பணம் பற்றாக்குறை கண்டிப்பாக இந்த பாத சனியில் இருக்கும் இந்த பாத சனியில் நமக்கு கிடைக்க வேண்டிய பணம் லேட்டாக தான் கிடைக்கும் சனி நாளே தாமதம் தான் லேட்டாக தான் கிடைக்கும் இந்த வாரம் கிடைக்க வேண்டிய பணம் அடுத்த வாரம் தான் கிடைக்கும் அப்போ இந்த வாரம் நம்ம இந்த பணம் கிடைக்காதனால சிரமப்பட வேண்டியிருக்கும் அதனால பிளான் பண்ணிக்கோங்க யாருக்கும் பணம் தர வேண்டியது இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் சேர்த்தே சொல்லுங்க ஏன்னா வாக்கு இரண்டாம் இடங்கிறது வாக்குன்னு சொன்னோம் இல்லையா வாக்கு நம்ம கொடுத்த வாக்கை நம்ம காப்பாற்ற முடியாது ஃபால்ஸ் ப்ராமிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம கொடுத்த ப்ராமிஸை நம்மளைக்கு இப்போ பண்ண முடியாது சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறனால கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது வாக்கு டிஸ்டர்ப் ஆகும் அதனால் முடிந்த அளவு கொஞ்சம் தள்ளியே டைம் சொல்லுங்கள் எந்த விஷயத்துக்கும் யாருக்கும் சுருட்டி போட்டுறாதீங்க ஜூன் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு குரு பகவான் உங்க இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு அதாவது மீன ராசியை பார்க்கிறாரு அதாவது குரு பகவான் மிதனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துருவாரு கடகத்திலிருந்து மீனத்தை பார்க்குறாரு மீனங்கிறது உங்களுக்கு இரண்டாம் இடம் இரண்டாம் இடம்ங்கிறது குடும்பம் தனம் வாக்கு ஏற்ற சனி முடிகிறதுக்கு முன்னாடியே குரு பகவான் மீன ராசியை பார்க்கறனால உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு குடும்பம் தனம் வாக்கு எல்லாமே நல்லாயிடும் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பாத சனியில இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு சிரமம் இருக்கும் அதுக்கப்புறம் குடும்பம் நல்லாயிடும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை எல்லாம் சரியாயிடும் பண வரவு அதிகமாக இருக்கும் அதாவது ஃபினான்சியலை கஷ்டப்பட மாட்டிங்க பண வரவு இருக்கும் வாக்கு இரண்டாம் இடங்கிறத வாக்கு குரு பகவான் பார்க்குறார் குரு பார்வை இருக்குது அதனால் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும் அப்போ ஜாதக அடிப்படையில் சொல்லணும்னா ஏழரை சனியில் பாத சனி உங்களுக்கு முடிகிறதுக்கு முன்னாடியே குரு பகவான் உங்கள் இரண்டாம் இடத்தை பார்க்குறதுனால கண்டிப்பாக குடும்பம் தனம் வாக்கு உங்களுக்கு சரியாயிடும் அப்போ ஜூன் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும் பண வரவுல பிரச்சனைகள் இருக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது அதுக்கப்புறம் இதெல்லாமே சரியாயிடும் ஏழரை சனியில் பாத சனி நடக்குது அதனால் காலில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க வண்டி வாகனம் பார்த்து போயிட்டு வாங்க சேஃப்டியாக போயிட்டு வாங்க வீட்டில் ஸ்டேர் கேஸு அந்த மாதிரி இடத்துல மழை நேரத்தில் பார்த்து இறங்குங்க வலிக்கு விழுந்துடாதீங்க பாத்ரூமில் வலிக்கு விழுந்துடாதீங்க இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பொழுது நடக்கும்பொழுது அதனால் இருந்துக்கோங்க இந்த ஏழரை சனி பாத சனியின் தாக்கத்திலிருந்து மீண்டு வெளியே வருவதற்கு என்ன செய்யணும் கடவுள் வழிபாடு செய்யணும் பரிகாரம் ஏதும் செஞ்சு மாட்டிக்காதீங்க பரிகாரத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது ஒரே பரிகாரம் உங்களுக்கு கடவுள் வழிபாடு தான் என்ன கடவுளை கும்பிடணும் உங்கள் ராசி கும்பராசி ராசின் அதிபதி சனி பகவான் சனி பகவானை கும்பிடுங்க வாரம் வாரம் சனிக்கிழமை விடாமல் போங்க சனி பகவான் கோயிலுக்கு எல் விளக்கை ஏற்றி சனி பகவானை பார்த்து கும்பிடு போடுங்க கோவிலுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் போக முடியவில்லை என்றால் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழம சனி ஓர வரும்லையே காலையில் ஆறு ஏழு மதியம் முன்னூட்டு ரெண்டு இரவு எட்டு டு ஒம்பது அந்த சனி ஓரையில் சனி பகவானின் காயத்ரி மந்திரம் அல்லது நூற்றி எட்டு போற்றி சொல்லுங்கள் சனி பகவானின் போற்றி சொல்லுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏழரை சனியில் பாத சனியினுடைய தாக்கம் குறைஞ்சிரும் கொஞ்சம் கால் ஊனமாக இருக்கிறவங்க பேச முடியாதவங்க காது கேட்காதவங்க வயதானவங்க உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உதவி செய்யுங்க அது டைரெக்டாக சனி பகவானுக்கே உதவி செய்கிற மாதிரி சிரமங்கள் நிறைய இருந்ததுன்னா அதாவது நம்ம பார்க்குற வேலையில் டிஸ்டபன்சஸ் அதிகமாக பிரச்சனைகள் அதிகமாக பிஸ்னஸில் பிரச்சனைகள் அதிகமாக குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாக எதிர்பார்த்த பணம் வரலை கொடுத்த பணம் வரலை கேட்ட பணம் நமக்கு கிடைக்க மாட்டுது கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா முடிந்தால் ஒரு தடவை குச்சனூர் அல்லது திருநள்ளார் கோயிலுக்கு போய் சனி பகவானை வழிபட்டுவாங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஏழ்ற சனியில் பாத தாக்கம் ஃபுல்லாக குறைஞ்சிரும் நல்ல ரிலீஃப் ஆகிடுவீங்க உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த பதிவை முடிந்தால் ஷேர் செய்யவும் இந்த பதிவை பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி வணக்கம்